வணக்கம். மகாராஷ்டிராவில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பாஜக ஆட்சி கீழே விழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான பல்வேறு சம்பவங்கள் தொடர்ச்சியாக அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. முதல்ல ஒரு வீடியோவை பாருங்க. இவர் தேசியவாத காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மாணிக்ராவ் கோக்டே என்று சொல்லக்கூடிய நபர். இவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, மக்களுடைய பிரச்சனைகளை விவாதிக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிக்குள்ள உட்கார்ந்து ரம்மி ஆடிட்டு இருக்கார். இந்த வீடியோ இன்றைக்கு மகாராஷ்டிராவை விட்டு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. பொதுவாக பாஜக என்பது ஆகட்டும் அல்லது பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளாகட்டும் சட்டமன்றத்தை எதற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்? ஏற்கனவே நமக்கு தெரியும், கர்நாடக சட்டமன்றத்தில் இதே மாதிரி மக்கள் விவாதத்தின் போது பாஜக அமைச்சர்களாக இருந்தவர்கள் ரொம்ப குஷியாக தங்களுடைய மொபைலில் நீலப்படம் பார்த்து கொண்டிருந்தார்கள். இதெல்லாம் வைரலாச்சு, இதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ பாஜக கட்சிக்குள்ள போனாலோ அதோட கூட்டணி வைத்தாலோ அவர்களெல்லாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். இது இன்றைக்கு maharashtra கூட்டணிக்குள்ள ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ரெண்டாவதாக மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது, சிவசேனா கட்சியை சார்ந்த ஒரு எம்எல்ஏ சஞ்சய் ஷிர்சாத் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவருடைய வீட்டில் இருந்து கட்டுக்கட்டாக பணம், அதாவது பண மூட்டைக்குள்ள அவர் அதை சுத்தி பண மூட்டை அவர் நடுவில் உட்கார்ந்து இருக்கிறார். இந்த புகைப்படம் maharashtra அரசியல்ல ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. பாஜக எதுக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க அப்படின்னா பெரிய சந்தேகமே இருக்கு. பாஜக கூட்டணியில் இருக்கிறவங்கலாம் எதுக்கு இருக்கிறான் அப்படிங்கிறதே நமக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஐயத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எல்லார் கையிலையுமே குறைந்தபட்சம் நீங்கள் சாதாரணமாக ஒரு கவுன்சிலர், ஒரு பிஜேபி கவுன்சிலர் எடுத்து பார்த்தாலும் அவன் 100 கோடி 600 கோடி வச்சிருக்கிறான். இந்த 11 வருஷத்துல இந்திய மக்கள் ஏதாவது அவங்களுக்கு நன்மை நடந்திருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் பாஜக காரன் RSS காரன் எல்லாம் கோடிகளை குவித்து வைத்திருக்கிறான். அதற்கான ஆதாரங்கள் ஒவ்வொன்றாக வந்து கொண்டிருக்கிறது. போதாக்குறைக்கு அடுத்ததாக நீங்கள் பார்த்தீர்களானால் ஒரு கேண்டீன் இருக்கு மகாராஷ்டிராவில், ஒரு கேண்டீன். அந்த கேண்டீன்ல தரமற்ற உணவு கொடுத்திருப்பதாக சொல்லி, அதாவது சிவசேனா கட்சியை சார்ந்த ஒருத்தர் வராரு, அவருக்கு தரமற்ற உணவு கொடுத்திருப்பதாக சொல்லி அவரை போட்டு அடிக்கிறான். அந்த வீடியோவும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. போதாக்குறைக்கு ஷிண்டே, இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஷிண்டே என்று சொல்லக்கூடியவர் அவர் ஒரு கட்சி நடத்துகிறார். தேவேந்திர பட்னவிஸ் பாஜகவினுடைய தலைவராக இருக்கிறார். போதாக்குறைக்கு மகாராஷ்டிராவுடைய முதல்வராக இருக்கிறார். இப்போ ஷிண்டேவனுடைய கட்சியை சார்ந்தவர்கள், தேசியவாத காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் பாஜகவினுடைய ஷிண்டே, மன்னிக்கவும், தேவேந்திர பட்னாவிஸ் என்று சொல்லக்கூடிய நபருடைய ஆட்சியை பிச்சைக்கார ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய அளவில் பெரும் விவாதமாக இருக்கிறது. போதாக்குறைக்கு ஒன்று நான் சொல்கிறேன். அதாவது ஒரு துறை எடுத்துங்க, மகாராஷ்டிராவில் இப்போ ஒரு துறை இருக்குன்னா அதில் அமைச்சர் பொறுப்பு அப்படிங்கிறது வந்து தேவேந்திர பட்னாவிஸினுடைய பாஜக ஆளுக்கு கொடுக்கப்பட்டன்னு வச்சுங்க. கீழே இருக்கக்கூடிய இணை அமைச்சர் பொறுப்பு தேசியவாத காங்கிரஸுக்கோ அல்லது சிவசேனாவுக்கோ கொடுக்கப்படும். இப்போ இவனுங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் மிகப்பெரிய ஈகோ. இவன் அவன் சொல்கிறத கேட்க மாட்டான், அவன் இவன் சொல்கிறத கேட்க மாட்டான். மக்கள் நலந்தாண்டு விழாக்களில் இவன் கலந்துக்கிட்டா அவன் கலந்துக்க மாட்டான். இப்படிங்கிற மிகப்பெரிய பனிப்போர் உச்சகட்டத்தை நோக்கி வெடித்திருக்கிறது. அப்போ எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த கட்சி பிளந்து அங்கே மகாராஷ்டிராவில் ஆட்சி என்பது இல்லாமல் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. போதாக்குறைக்கு நமக்கு தெரியும், நல்லா தெரியும், மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய முறைகேடை நடத்தித்தான் தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு தான் பாஜக அங்கே ஆட்சி பொறுப்பிற்கு வந்திருக்கிறது என்பது ராகுல் காந்தி உட்பட இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு உட்பட பெரும்பாலான மக்களும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பான விவாதம் இன்றைக்கு பார்லிமெண்ட்ல கூட இன்னைக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ இந்த நேரத்தில் இந்த கட்சிக்குள்ளேயே இவ்வளவு பெரிய பூசல் வெடித்து கிளம்பி இருப்பது என்பது எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மகாராஷ்டிராவில் ஆட்சி என்பது சிக்கலுக்குள்ளாகிவிடும் என்பதை இது வந்து நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. ஒன்றும் இல்லைங்க, இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மராத்தி மொழியை இல்லாமல் ஆக்குவதற்கு இந்தியை திணிக்கக்கூடிய அமித்ஷா RSS புத்தி, அதை மகாராஷ்டிராவில் கொண்டு போய் அமல்படுத்துவதற்கு முயற்சி செய்தார்கள். கடைசியில் காலில் விழுந்து, மராத்திய மக்களுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க. நாங்கள் ஒருபோதும் இந்தியை திணிக்க மாட்டோம், மராத்தி தான் இந்த மாநிலத்தினுடைய மொழி அப்படிங்கிற நிலைமைக்கு வந்தாங்க இல்லையா? அது நடந்தது. இதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய கோபத்தில் இருக்கிறாங்க. போதா குறைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவசேனாவுடைய உண்மையான சிவசேனாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய பால் தாக்கரேவினுடைய இரண்டு பேர், உத்தவ் தாக்கரே நமக்கு தெரியும் இல்லையா, ராஜ் தாக்கரே, ரெண்டு பேரும் சமீபத்தில் ஒன்றிணைந்து கொண்டார்கள். ஒன்றிணைந்து கொண்டதன் வழியாக பாஜகவிற்கு ஏறத்தாழ மகாராஷ்டிராவில் அஸ்தமனம் தான், இனி முடிவு தான் அப்படிங்கிறது ஏறத்தாழ நிரூபணமாகிவிட்டது. கூடுதலாக நீங்கள் ஒரு செய்தி என்னன்னா, அங்கும் மதம் சார்ந்த பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது பாஜக. பாஜகவுடைய ஒரு எம்எல்ஏ ஒருத்தன் சொல்றான் என்ன அப்படின்னா, கிறிஸ்தவ பள்ளிகள், பள்ளிகள் என்று சொன்னால் வழிபாட்டு தலங்கள், கிறிஸ்தவ மிஷினரிகள் அமைப்புகள், பல்வேறு தொண்டுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள், இவற்றையெல்லாம் இல்லாமல் ஆக்குபவர்களுக்கு 3 லட்சத்திலிருந்து 11 லட்சம் ரூபாய் வரைக்கும் சன்மானமாக தருவேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். அவன் மீது இந்த நொடி வரையிலும் ஒரு சிறு வழக்கு கூட பதிவு செய்யப்படவில்லை. இது நடந்துட்டு இருக்கு. அப்ப நீங்க ஒட்டுமொத்தமாக நீங்க பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் வந்து பாஜக அரசாங்கமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் மிகப்பெரிய அளவில் மக்கள் விரோத கொள்கைகளை கடைபிடிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இவர்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இவர்கள் பாஜகவிற்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவை வாபஸ் பெறலாம் என்கிற நிலைமைதான். நான் மோடிட்டை, அமித்ஷாட்டை, மோகன் பாகவத்திட்டெல்லாம் ஒரு செய்தியை சொல்றேன். என்ன அப்படின்னா, உங்க கையில அதிகமான அதிகாரம் இருக்கலாம். ரெண்டு பேரும் கையில் தோள் போட்டு தான் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கீங்க, அதை விடுங்க. இப்போ RSS பல்வேறு இடங்களில் ஊடுருவி பல்வேறு வேலைகளை செஞ்சுட்டு இருக்கலாம். அதிகாரம் உங்கள் கைகளில் இருக்கலாம். அளவு கடந்த பணம் இருக்கலாம். ஊழல் செய்து இல்லையா பல்வேறு பல லட்சக்கணக்கான லட்ச கோடிகள் கணக்கான பணம் உங்கள் கைகளில் இருக்கலாம். ஆனால் அது மட்டும் போதுமா ஆட்சி அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு? கிடையாது. இதைவிட மிகப்பெரிய அதிகாரத்தோடும் பணபலத்தோடும் இருந்தவர்களை எல்லாம் மக்கள் ஓரம் கட்டியிருக்கிறார்கள், மக்கள் வெளியேற்றி இருக்கிறார்கள். அதனால இதை வச்சு காலங்காலமாக உட்கார்ந்துடலாம் அப்படின்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. வரலாறு எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பது அப்படி அல்ல. மக்கள் மனங்களில் இடம் பிடிப்பதற்கு பாஜக இன்று செய்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் போதுமானவைகள் அல்ல. அவைகளால் ஒருபோதும் மக்கள் மனங்களில் இடம் பிடிக்க முடியாது. ஆட்சி அதிகாரத்திலிருந்து நீங்கள் துரத்தி அடிக்கப்படுவீர்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது நடக்கும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.